அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பள்ளிக்கல்வி தொடக்க கல்வி இயக்ககத்தின் கீழ் இயங்கும் ஊராட்சி ஒன்றியம், நகராட்சி, மாநகராட்சி, அரசு தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் உள்ள காலி பணியிடங்களில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் தெரிவு செய்யப்படும் பணி நாடுனர்களிடமிருந்து நேரடி நியமனம் செய்யும் போது பின்பற்ற வேண்டிய கால அட்டவணை ஆணை வெளியிடப்படுகின்றது. ஏற்கனவே நமக்கு பட்டதாரி ஆசிரியர் நியமனத்துக்கு ஆணை வெளியிட்டிருந்தாங்க. இப்போ அதனை தொடர்ந்து தொடக்க பள்ளிகளில் என்ன கால அட்டவணை பின்பற்றணும் தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகள்னு கொடுத்துருக்காங்க. மேலே இரண்டாவதாக படிக்கப்பட்ட அரசாணையில் தொடக்க கல்வி இயக்ககத்தின் கீழ் இயங்கும் ஊராட்சி ஒன்றியம், நகராட்சி, மாநகராட்சி, அரசு தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் உள்ள காலி பணியிடங்களில் 1500 இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பிக்கொள்ளவும் தொடக்க கல்வி இயக்குநருக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் மேற்படி இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் நிரப்பிடும்போது பின்பற்றப்பட வேண்டிய வழிமுறைகள் வகுத்து அறிவுறுத்தல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. மேலே மூன்றாவதாக படிக்கப்பட்ட அரசாணையில் பள்ளிக்கல்வி இயக்ககத்தின் கீழ் செயல்பட்டு வரும் அரசு பள்ளிகளில் உள்ள அனைத்து பாட பட்டதாரி ஆசிரியர் காலிப்பணியிடங்களில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் தெரிவு செய்யப்படும் பணி நாடுனர்களிடமிருந்து நேரடி நியமனம் செய்யும்பொழுது பின்பற்ற வேண்டிய கால அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. மேலே நான்காவதாக படிக்கப்பட்ட தொடக்க கல்வி இயக்குநரின் கடிதத்தில் பள்ளிக்கல்வி இயக்ககத்தின் கீழ் செயல்பட்டு வரும் அரசு பள்ளிகளில் உள்ள அனைத்து பாட பட்டதாரி ஆசிரியர் காலிப்பணியிடங்களில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் தெரிவு செய்யப்படும் பணி நாடுனர்களிடமிருந்து நேரடி பணி நியமனம் செய்யும் போது பின்பற்ற வேண்டிய கால அட்டவணை வெளியிடப்பட்டது போன்று தொடக்க கல்வி இயக்ககத்தின் கீழ் இயங்கும் ஊராட்சி ஒன்றியம், நகராட்சி, மாநகராட்சி, அரசு தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் உள்ள காலி பணியிடங்களில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் தெரிவு செய்யப்படும் பணி நாடுனர்களிடமிருந்து நேரடி நியமனம் செய்யும் போது பின்பற்ற வேண்டிய கால அட்டவணை ஒன்றினையும் வருமாறு வெளியிட அரசை கோரியுள்ளார். தொடக்க கல்வி இயக்குநரின் கருத்துருவை கவனமுடன் பரிசீலனை செய்த அரசு அதனை ஏற்று தொடக்க கல்வி இயக்ககத்தின் கீழ் இயங்கும் ஊராட்சி ஒன்றியம், நகராட்சி, மாநகராட்சி, அரசு தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் உள்ள காலி பணியிடங்களில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் தெரிவு செய்யப்படும் பணி நாடுனர்களிடமிருந்து நேரடி நியமனம் செய்யும் போது பின்பற்ற வேண்டிய கால அட்டவணை வெளியிட்டு அரசாணை வெளியிடப்படுகின்றது. அதாவது முதல்ல 1:8 ரேஷியோ படி நம்மளுக்கு இடைநிலை ஆசிரியர் உபரி, அதாவது சர்ப்ளஸ் பணியிடங்களை கண்டறிந்து கணக்கீடு செய்கிறது வந்து 1/5க்குள்ளார. மேற்படி கண்டறியப்பட்ட உபரி இடைநிலை ஆசிரியர்களை தேவையுள்ள பள்ளிகளுக்கு பணி நிரவல் செய்தல். ஃபஸ்ட்டு வந்து சர்ப்ளஸ் கண்டறியணும், அவங்கள வந்து பணி நிரவல் செய்தது வந்து 31/5க்குள்ளார. அனைத்து இடைநிலை ஆசிரியர்களுக்கான பொது மாறுதல் கலந்தாய்வு, ஜென்ரல் டிரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் வந்து எப்பன்னா 30/6க்குள்ளார, ஜூன் மாதத்துக்குள்ளார நடத்தணும். இடைநிலை ஆசிரியர் காலிப்பணியிட விவரம் வந்து அதை மதிப்பீடு செய்கிறது வந்து 1/7க்குள்ளார, 1/7க்குள்ளார நம்ம வந்து அதை செய்யணும்னு. காலிப்பணியிட மதிப்பீடு. காலிப்பணியிடங்களை நிரப்பிட கோரும் கருத்துருக்கள் இருக்கும் பட்சத்தில் அதனை அரசுக்கு அனுப்பப்பட வேண்டிய நாள் வந்து 15/7க்குள்ளார. வரிசை எண் 5இன் படி அரசுக்கு சமர்ப்பிக்கப்படும் கருத்துருக்கள் மீது அரசாணை வெளியிடப்பட வேண்டிய நாள் 30/9க்குள்ளார வெளியிடணும். அடுத்தது பார்த்தோம்னா அரசாணையில் குறிப்பிடப்படும் நேரடி நியமனம் செய்யப்படும் உத்தேச பணியிடங்களின் எண்ணிக்கை குறித்து ஆசிரியர் தேர்வு வாரிய குழு மற்றும் அதன் நிதித்துறை உறுப்பினரின் ஒப்புதலை உறுதி செய்த பின்னர் அறிவிப்பு, அதாவது நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்பட வேண்டிய நாள் 31/10க்குள்ளார. ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் தேர்வுகள் நடத்தப்பட வேண்டிய நாள் 31/1க்குள்ளார. தேர்வு முடிவுகள் பார்த்தோம்னா 30/4க்குள்ளார நம்மளுக்கு வந்து தேர்வு முடிவுகள் வந்து வெளியிடணும்னு சொல்லியிருக்காங்க. சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் தெரிவு செய்யப்பட்ட தேர்வர்களின் இறுதிப்பட்டியல் வழங்கப்பட வேண்டிய நாள் 1/5லேருந்து 31/5க்குள்ளார இந்த ப்ராசஸ் எல்லாமே முடிச்சிடணும். ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டோட நம்மளுக்கு ரிசல்ட் விட்டதுலேருந்து ஒரு மாதத்துக்குள்ளார எல்லா ப்ராசஸுமே முடிச்சிடணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வெளியிடப்பட்டுள்ள ஆணையினை தொடக்க கல்வி இயக்குனர் மற்றும் தலைவர், ஆசிரியர் தேர்வு வாரியம் ஆகியோர்கள் தவறாது கடைபிடிக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இதுதான் கொடுத்துருக்காங்க. அதனால் இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பினை சரியான முறையில் நீங்கள் எல்லாருமே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அனைவருக்கும் மிக்க நன்றி.